ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அவர் செய்யணும்னு சொன்னார். கடைசி அதிகாரத்திலே அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். ஆண்டவர் மனிதனோ முகத்தை பார்க்கிறார், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். ஆனா இந்த இடத்துல கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முகத்தில் இருக்கக்கூடியதான உறுப்புகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உறுப்புகள் வாய், கண் இருக்கிறது, இனி மிக முக்கியமாக காது இருக்கிறது, அடுத்து நம்முடைய சரீரத்தில் இருதயம் இருக்கிறது. இந்த உறுப்புகள் எல்லாம் அவயவங்கள்லாம் எப்படி இருக்கணும்? கர்த்தர் பார்க்கிற போது இது எப்படி இருந்தால் நமக்கு ஆசீர்வாதம் வரும். வேதம் நமக்கு சொல்லுகிறது, வாய் காத்து கொள்ள வேண்டும், கண்ணானது பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், இருதயமானது சுத்தமாய் இருக்க வேண்டும். சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். கொஞ்சம் யோசித்து பார்ப்போம், நம்முடைய வாயின் வார்த்தை எப்படி இருக்கிறது, நம்முடைய கண்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய முகத்தில் இருக்கிற காதுகள் எப்படி இருக்கு, எதை கேட்கிறோம் எதை கேட்க கூடாது என்பதையெல்லாம் நம்முடைய காதுகள் அது தீர்மானிக்கணும். ஆண்டவருக்குடைய வார்த்தைகளை மட்டும் கேட்கணும், தீமையான வார்த்தைகளை கேட்க கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். அப்போதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்ய விரும்புகிறார். ஆனா பரிசுத்தத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாயில பரிசுத்தம், கண்களில் பரிசுத்தம், நம்முடைய காதுகளில் பரிசுத்தம், இருதயத்துல பரிசுத்தமாய் வாழன்னு கர்த்தர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.